உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானால் நடுங்கும் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்கள், இதற்கு பின்னணியில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஒரு ஆளுமையில வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். குறிப்பாக சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறதும், அதற்கு பிறகு அவங்க செய்யக்கூடிய எல்லா தவறுகளையுமே ரொம்ப வெளிப்படையாக எல்லா செய்தியாளர்கள் சந்திப்பிலுமே சீமான் அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறது அனைத்து தரப்பிலையுமே எல்லோருமே எதிர்க்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்றது மக்களுக்கான அரசியல் கட்சியாக தான் இருக்கணுமே தவிர எந்த ஒரு அரசியல் அதிகாரிக்கோ அல்லது அரசியல்வாதிக்கோ ஆதரவாக இருந்துடவே கூடாது அப்படின்றதுல சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த உறுதியோடைய ஒரு வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறையிலிருந்து அரசியல் கட்சிகள் வரைக்குமே அனைவருமே சேர்ந்து எதிர்க்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்காங்க. அதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கமும், இன்னும் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. இதனாலேயே எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒன்று கூடுற ஒரு விஷயம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறது அப்படின்ற மாதிரி தான் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்களை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சீமானை குறித்து ஒரு செய்தியை போட்டுட்டா பிற அரசியல் கட்சிகள் சேர்ந்து அந்த ஊடகங்களுக்கு நெருக்கடி தர்றதும், அதற்கு பிறகு சீமானுடைய செய்திகளை போடலை அப்படின்னா மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்களுக்குலையும் கமெண்ட்ஸுகளாக எதனால நாம் தமிழர் கட்சியை ஒதுக்குறீங்க, எதனால ஒருதலை பட்சமாக செயல்படுறீங்க, நீங்க எல்லோருமே திமுகவுடைய கொத்தடிமைகளா அப்படின்னா அந்தந்த ஊடகங்களை பார்த்தீங்கன்னா கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது எல்லா ஊடகங்களுக்குமே ஒரு சிக்கலான விஷயமாக மாறி இருக்கு. ஏன்னா அரசியல்வாதிகளை தாண்டி மக்களுடைய ஆதரவு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஊடகங்களுக்கு அதிகப்படியான தேவையாக வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது மக்கள் அனைவருமே இந்த ஊடகங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வருங்காலம் ரொம்பவே பாழாக போயிடும் அப்படின்ற காரணத்தினாலையும், போற போக பார்த்துட்டா எல்லோருமே யூடியூப் செய்திகளை மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய டிஆர்பி அடிமட்டத்துக்கு இறங்கி பிசினஸே இல்லாம போயிடும் அப்படின்ற காரணத்தினாலையும் ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு இக்கட்டான சூழலில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் நேரடியாகவே சில ஊடகங்களுக்கு போயிட்டு சீமானை குறித்த செய்திகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஊடகம் தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது, நாங்களே அடிச்சு நொறுக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டல்கள் கொடுக்கறதும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாதகமான செய்தியை மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா நிறைய அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் அந்தந்த ஊடகங்களை பணிபுரியக்கூடிய நெறியாளர்கள் மற்றும் கேமராமேன் பகிரக்கூடிய விஷயமாக இருக்கு. சீமானுடைய வளர்ச்சி மக்களுக்கு ஒரு பக்கம் ஆதரவு கொடுத்தாலும் சீமானுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊடகங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலான விஷயமாக மாறும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்ப காலத்துல சீமான ஒரு பொருட்டாகவே மதிக்காம இருந்த ஊடகங்கள் தற்போது சீமானுடைய செய்திகளை போடலை அப்படின்னா மக்கள் நம்ம மேல கோவப்படுறாங்க அப்படின்றதுனால பயந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செய்திகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.